தூய ஆவியின் கொடைகளை நாம் எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்பதை பற்றி பார்ப்போம். இது போலவே நீங்களும் இருக்கிறீர்கள். தூய ஆவியார் அருளும் கொடைகளை ஆர்வமாய் நாடும் நீங்கள் திருச்சபையை கட்டியெழுப்பும் கொடைகளையே தேடி அவற்றில் வளர்ச்சி அடையுங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினாலாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அன்பு செலுத்த முயலுங்கள். ஆவியார் அருளும் கொடைகளையும் குறிப்பாக இறைவாக்கு உரைக்கும் கொடையையும் ஆர்வமாய் நாடுங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினாலாவது அதிகாரத்தில் முதல் வசனம். நீங்கள் தூய ஆவியின் கொடைகள் உங்கள் வாழ்வில் செயல்படுவதற்கு விருப்பத்துடன் ஜெபிக்க வேண்டும். பவுலின் வாழ்வில் தூய ஆவியின் ஒன்பது கொடைகளும் செயல்பட்டது உங்களுக்கு தெரியுமா? சில மக்கள் தங்கள் வாழ்வில் ஆவியின் ஒன்பது கொடைகளையும் கடவுளின் மேன்மைக்காக செயல்படுத்துவதை நான் கண்டுள்ளேன். நீங்கள் உங்கள் ஊழியத்திற்காக ஒன்பது கொடைகளையும் விரும்பி கேட்கலாம். கடவுள் உங்களுக்கு ஒரு கொடையை கொடுத்தால் அதில் உண்மையாக இருந்தால் அவர் மென்மேலும் பல கொடைகளை அருளுவார். சில அமைப்புகளில் சில பேர் ஓரிரு கொடைகளை பெற்றிருப்பவர்களாக இருப்பார்கள். இக்கொடைகளை நாம் எவ்வாறு பெற்றுக்கொள்வது? தூய ஆவியின் அருளை நாம் அளவுக்கு அதிகமாக அடையும் பொழுது, நம் மீது கைகள் உயர்த்தப்படும் போது, இறைவாக்கு உரைத்து மூப்பர்கள் உன் மீது கைகளை வைத்து திருப்பணியில் அமர்த்திய போது உனக்கு அளிக்கப்பட்ட அருள் கொடைகள் குறித்து அக்கறையற்றவனாயிராதே. ஒன்று திமோத்தேயு நான்காம் அதிகாரத்தில் பதினாலாவது வசனம். மீண்டும் மீண்டுமாக கடவுளின் வல்லமை வெளிப்படும் போது ஊழிய குழுக்கள் மூலமாக ஆவியினால் நிரப்பப்பட்ட மக்களின் தோழமையின் மூலமாக இறைவாக்கினர் எலியாவின் குழுவில் இருந்ததால் எலிசா அதிசயங்கள் புரிவதற்கான தூண்டுகோலை பெற்றார். தூய ஆவியின் கொடைகளை பெற்றுக்கொள்வது கடவுளின் செயலாகும். எனவே வெவ்வேறு விதமான அபிஷேகங்களை ஊழிய குழுக்களுக்கு உதவியாயிருக்கிறது. லூக்கா எழுதிய நற்செய்தி பத்தாவது அதிகாரத்தில் இறைத்திரு வசனம் நூற்றி பனிரெண்டு. ஆவியின் கொடைகளினால் நடத்தப்படுவதற்கான சில குறிப்புகள். தூய ஆவியின் கொடைகளான வல்லமை கொடை, இறைவாக்கு உரைக்கும் கொடை நம் வாழ்வில் செயல்பட ஆரம்பிக்கும் போது பணம், புகழ், மரியாதை, புதிய வாய்ப்புகள் ஆகியவற்றுக்கான கதவுகள் திறக்கப்படுகின்றன. இதனை கையாள ஞானம், பணிவு, இரக்கம், அருள் நமக்கு தேவை. தொடர்வோமா நண்பர்களே?